ஊழலுக்கு எதிராக முழு அமைப்பையும் மாற்றுவேன், ஜனாதிபதி உறுதி. விவசாய அமைச்சர் மன்னிப்பு கோர வேண்டும், தேரர் விடுத்துள்ள எச்சரிக்கை. ரணில் மீது பாரிய குற்றச்சாட்டை முன்வைக்கும் சுதந்திர மக்கள் காங்கிரஸ். பார்பமிட் தொடர்பில் அனுர தரப்பிற்கு வகுப்பெடுத்த ரணில். போக்குவரத்து கொடுப்பனவுகள் தொடர்பில் குழப்பம், யோசப் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. ரணிலை காட்டிலும் அனுர அடிபணிந்துள்ளார் என்கின்றது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. கடுமையான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும், முன்னிலை சோசலிச கட்சி கோரிக்கை. லஞ்சம் மற்றும் ஊழலுக்கு எதிரான ஆணையின்படி தனது நிர்வாகத்தின் முழு அமைப்பையும் மாற்றி இலங்கையை ஆரோக்கியமான நாடாக மாற்றுவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தின் தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட தேசிய நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்றது. இதன்படி பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதியினால் சில நியமனங்களும் வழங்கியிருந்தன. அங்குரையாற்றிய ஜனாதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் அறுபத்தொன்பது வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு நாற்பது வழக்குகள் மீளப்பெறப்பட்டுள்ளதாகவும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எண்பத்தொன்பது வழக்குகளை தாக்கல் செய்து நாற்பத்தைந்து வழக்குகளை மீளப்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த வழக்குகள் வாபஸ் பெறப்படுவதற்கான காரணங்களை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் விசாரணை அதிகாரிகளுக்கு வழக்குகளில் சாட்சிகளாக இருக்கக்கூடாது என்பதற்கான காரணங்களை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். முன்னாள் அரசியல்வாதிகளினால் சிங்கள சமூகத்திற்கு எதிராக அறிமுகப்படுத்தப்பட்ட புஞ்சிபவுலர் ரத்ன எனப்படும் சிறு குடும்பம் என்ற கருத்தாக்கத்தின் மூலம் விலங்குகளின் சனத்தொகையை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சிக்கப்படுவதாக ஜனதேச பெரமுன கட்சியின் தலைவர் பத்ரமுல்லே சீலரட்ன தேரர் தெரிவித்துள்ளார். விவசாய அமைச்சர் கே டி லால்கந்த நாடாளுமன்றில் வெளியிட்ட கருத்துக்களுக்கு பதிலளிக்கும் வகையில் தேரர் இந்த கருத்தை ஊடகங்களிடம் பகிர்ந்துள்ளார். சிங்கள இனத்தை அழிக்கும் நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளில் புஞ்சி பவுல ரட்ன யோசனை அறிமுகப்படுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த நடைமுறையை விலங்குகளுக்கு பயன்படுத்தினால் அவைகளும் படிப்படியாக அழிவை சந்திக்கும் என்று அவர் கூறியுள்ளார். விலங்குகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த அவற்றை தடுக்குமாறு அமைச்சர் பரிந்துரைத்தமையை தேரர் விமர்சித்துள்ளார். பயிர்களை சேதப்படுத்தும் விலங்குகளை கொல்ல அரசாங்கம் அங்கீகாரம் வழங்கியுள்ளமையானது கிராமப்புற சமூகங்களை தவறாக வழிநடத்தும் வகையில் அமையும் என தேரர் வாதிட்டுள்ளார். எந்தவொரு விலங்கையும் கொன்றால் போலீசார் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை எடுப்பார். அது சிறை தண்டனைக்கு வழிவகுக்கும் என்று சீலரட்ன தேரர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். லால்கந்தவின் கூற்று நடைமுறைக்கு சாத்தியமற்றது என விமர்சித்த தேரர் பயிர்களை சேதப்படுத்தும் விலங்குகளுக்கு எதிராக நில உரிமைகள் மற்றும் விவசாயிகளுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் புதிய யோசனையை முன்வைத்தமைக்காக அமைச்சர் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
எந்தவொரு நியமனமும் காரணமுமின்றி தேர்தலை ஒத்திவைத்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நடவடிக்கையானது பாரிய ஊழல் மற்றும் நிதி ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட பொருளாதார கொள்கையின் பிரதான அரசியல் கருக்கலைப்பு என சுதந்திர மக்கள் காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. ஜனாதிபதி, எதிர்க்கட்சித் தலைவர், அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு அதிகாரிகளுக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் குறித்த கட்சியின் தலைவர் டலஸ் அழகப்பெரும இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஜனநாயகத்தை கலைப்பதற்கு விலை கொடுங்கள், ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக ஒரு குற்றவியல் குற்றச்சாட்டு என்ற தலைப்பில் இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போதைய ஜனாதிபதி தலைமையிலான புதிய அரசாங்கம் இந்த பொருளாதார தாக்குதலுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கும் என்பதை தமது கட்சி எதிர்பார்த்து காத்திருப்பதாக அந்த கடிதத்தில் அழகப்பெரும குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தாம் வீணடித்த மக்களின் வரிப்பணத்தை மீள வழங்குவதன் மூலம் அரசியல் வரலாற்றில் நாகரிகமானதும் தார்மீகமானதுமான அத்தியாயத்தை சேர்ப்பதற்கு அவருக்கு போதிய கால அவகாசம் எஞ்சியுள்ளதாகவும் அந்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வருமானத்தை ஈட்டக்கூடிய வெளிப்படையான திட்டத்தின் கீழ் மதுபான உரிமங்கள் வழங்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நான்கு பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமது அரசாங்கம் தொண்டு நிறுவனங்களும் மதுபான உரிமங்களை வழங்கவில்லை, மாறாக ஒரு புதிய வெளிப்படையை பயிற்சியை அறிமுகப்படுத்தியது. இது கடினமான காலகட்டத்தில் அரசாங்கத்திற்கு கூடுதல் வருவாயை பெற உதவியது. கூடுதல் வருமானத்தை ஈட்டவே இந்த புதிய உத்தியை கடைபிடிப்பதாக ரணில் விக்ரமசிங்க வெளிப்படுத்தியுள்ள அறிக்கையொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முன்னூற்று பதினாறு மதுபான அனுமதி பத்திரங்கள் கடந்த ஆட்சியில் வழங்கப்பட்டதாக அவைத்தலைவர் பிமல் ரட்நாயக்க நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த ஆவணத்திற்கு பதிலளிக்கும் வகையில் விக்ரமசிங்க இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். பரீட்சை ஆணையாளரினால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையினாலேயே போக்குவரத்து கொடுப்பனவுகள் தொடர்பில் குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பரீட்சை கடமைகளில் ஈடுபட்டுள்ள அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய கொடுப்பனவுகள் முறையாக வழங்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. பரீட்சை ஆணையாளரினால் வழங்கப்பட்ட இரண்டு கடிதங்களில் பரீட்சை ஊழியர்களுக்கு புதிதாக சிக்கல் எழுந்துள்ளது. நவம்பர் மாதம் முதலாம் திகதி முதலாவது கடிதம் வழங்கப்பட்டது. அந்த கடிதத்தின்படி பரீட்சை மண்டபத்தில் இருந்து பயணிக்கும் தூரம் பத்து கிலோமீட்டருக்கும் அதிகமாக இருந்தால் ஆயிரம் ரூபாய் செலுத்த முடிவு செய்யப்பட்டது. டிசம்பர் மாதம் எட்டாம் திகதி பரீட்சை ஆணையாளரினால் மற்றொரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இதன்படி ஆயிரம் ரூபாவாக இருந்த போக்குவரத்து கொடுப்பனவு ஐநூறு ரூபாவாக குறைக்கப்பட்டது. மேலும் ஐந்து முதல் பத்து கிலோமீட்டர் இடைப்பட்ட தூரத்திற்காக எழுநூற்றி ஐம்பது ரூபாய் முன்னதாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அது தற்போது நானூறு ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது என்றார். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட செயற்திட்ட விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை காட்டிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடிபணிந்துள்ளார். ஆட்சிக்கு வந்தவுடன் நாணய நிதிய செயல் திட்டத்திலிருந்து விலகுவதாக வழங்கிய வாக்குறுதி தொடர்பில் மக்கள் கேள்வி எழுப்ப வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் மேடைகளில் வழங்கிய வாக்குறுதிகளும் நடைமுறை நிர்வாகத்துக்கும் இடையில் பாரிய வேறுபாடுகள் காணப்படுகின்றன. கடந்த கால அரசாங்கங்களின் நிர்வாகத்தை விமர்சித்தே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்துள்ளது. ஆட்சிக்கு வந்தவுடன் சர்வதேச நாணய நிதியத்துடன் செயல் திட்டத்திலிருந்து விலகுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். ஆனால் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் நாணய நிதியத்தின் செயல் திட்டத்திலிருந்து விலகினால் பொருளாதார நெருக்கடி தீவிரமடையும் என்று குறிப்பிடுகின்றார். அவ்வாறாயின் அவர் நாட்டு மக்களை தவறாக வழிநடத்தியுள்ளார் என்றார். சந்தையில் தேங்காய் தட்டுப்பாடு தீவிரமடைந்துள்ள நிலையில் தேங்காய்களை பதுக்கி அவற்றை ஏற்றுமதி செய்து அதனூடாக லாபமடைய ஒரு சில வார்த்தைகள் முயற்சிக்கின்றார்கள். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண அரசாங்கம் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என முன்னிலை சோசலிச கட்சியின் கல்வி பிரச்சார செயலாளர் புபுது ஜெயக்கொட தெரிவித்துள்ளார். சந்தையில் தேங்காய்க்கான தட்டுப்பாடு தீவிரமடைந்துள்ளதால் தேங்காயின் விலை உயர்வடைந்துள்ளது. சந்தையில் ஒரு தேங்காய் நூற்று தொன்னூற்றி இரண்டு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. கொழும்பில் ஒரு சில பகுதிகளில் நூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. கடந்த கால தரவுகளுக்கு அமைய இலங்கையின் வருடாந்தம் மூவாயிரத்து நூறு மில்லியன் தேங்காய் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் வருடாந்த நுகர்வுக்கு இரண்டாயிரத்து நூறு மில்லியன் தேங்காய் பயன்படுத்தப்படுவதுடன் மிகுதி தேங்காய்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டு அதனூடாக நானூறு தொடக்கம் அறுநூறு மில்லியன் டாலருக்கு வருமானம் திரட்டப்படுகின்றன. இருப்பினும் இந்த ஆண்டு தேங்காய் உற்பத்தி எழுநூறு மில்லியனாக குறைவடைந்துள்ளது. இதற்கு குறுங்கால காரணிகள் தாக்கம் செலுத்தவில்லை, நீண்டகால காரணிகள் தாக்கம் செலுத்தியுள்ளன என்றார்.